உயர்த்தி கர்த்தரை உயர்த்தி என்றென்றும் பாடிடுவோம். கருத்துடன் அவரது நாமத்தை உயர்த்தி மகிழ்ந்து கொண்டாடுவோம். கருத்துடன் அவரது நாமத்தை உயர்த்தி மகிழ்ந்து கொண்டாடுவோம். கர்த்தரை உயர்த்தி கர்த்தரை உயர்த்தி என்றென்றும் பாடிடுவோம். கருத்துடன் அவரது நாமத்தை புகழ்ந்து நாமும் மகிழ்ந்திருப்போம். அல்லேலூயா, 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 இயேசு ராஜா. சொல்லுவோமா? அல்லேலூயா, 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 இயேசு ராஜா. அல்லேலூயா, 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 இயேசு ராஜா. மேகஸ்தம்பத்திலிருந்து பேசும் தெய்வமே, மேகஸ்தம்பத்திலிருந்து பேசும் தெய்வமே, பரிசுத்தமுள்ளவரே உம் பாதம் பணிகின்றோம். பரிசுத்தமுள்ளவரே உம் பாதத்தில் பணிகின்றோம்.
ஏய், அங்கிட்டு கூட்டிட்டு போகவே கூடாது, இங்கே வா.
இயேசு ராஜா. அல்லேலூயா, அல்லேலூயா, இயேசு ராஜா. கர்த்தரை உயர்த்தி கர்த்தரை உயர்த்தி என்றென்றும் பாடிடுவோம். கருத்துடன் அவரது நாமத்தை புகழ்ந்து எப்போதும் மகிழ்ந்திருப்போம். பாடுவோமா? கர்த்தரை உயர்த்தி கர்த்தரை உயர்த்தி என்றென்றும் பாடிடுவேன். கருத்துடன் உமது நாமத்தை புகழ்ந்து எப்போதும் மகிழ்ந்திருப்பேன். இயேசு ராஜா, இயேசு ராஜா,
கூப்பிடு பாப்பாவை. வா, வாங்க,
இயேசு ராஜா,
வாந்தா.
இயேசு ராஜா, இயேசு ராஜா, இயேசு ராஜா, இயேசு ராஜா, இயேசு ராஜா.
ஓய், இந்தா இந்தா.
நீதி நியாயம் நிறைந்தவரே, நித்தம் எங்களை நினைப்பவரே. நீதி நியாயம் நிறைந்தவரே, நித்தம் எங்களை நினைப்பவரே. கூப்பிடும் போது பதில் தந்து எப்போதும் மகிழ செய்பவரே. நாங்கள் கூப்பிடும் போது பதில் தந்து எப்போதும் மகிழ செய்பவரே.
பாப்பா இங்க வந்து பாப்பா தூக்கு பாப்பா.
அல்லேலூயா இயேசு ராஜா,
பாப்பா கூப்பிடு,
அல்லேலூயா இயேசு ராஜா, அல்லேலூயா இயேசு ராஜா, அல்லேலூயா இயேசு ராஜா.
கூப்பிடு, இங்க வா வான்னு கூப்பிடு. இங்க வந்து நின்று கூப்பிடு, வா கூப்பிடு, பாப்பாவை கூப்பிடுப்ல. ஸ்னேகா பியா ஓடி வா, ஓடி வா, இங்க வா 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 வா, இங்க வா, நீ வா, இங்க வா, இங்க வா, நீ வா, இங்க வா
கர்த்தரை உயர்த்தி கர்த்தரை உயர்த்தி கருத்துடன் பாடிடுவேன்.
இங்க வா
அவரது நாமத்தை புகழ்ந்து மகிழ்ந்து எப்போதும் மகிழ்ந்திருப்பேன்.
இங்க வந்து கூப்பிடாப்ல. மறைச்சிக்கிற வேலை அம்மா முன்னாடி விளையாடணும் வா.
கர்த்தரை உயர்த்தி கர்த்தரை உயர்த்தி எப்பொழுதும் பாடிடுவேன். தேவனின் நாமத்தை புகழ்ந்து பாடி எப்போதும் மகிழ்ந்திருப்பேன். அல்லேலூயா அல்லேலூயா இயேசு ராஜா, அல்லேலூயா.
அப்பியா
மன்னிக்கும் தேவன் நீர்தானே, மன்னிப்பவரும் நீர்தானே, மன்னிப்பவர் நீர்தானே, மன உருக்கமும் உள்ளவர் நீரே.
வா இங்க.
உம்மை உயர்த்தி பாடிடுவேன் உயிர் வாழும் நாட்களெல்லாம். உம்மை உயர்த்தி பாடுகிறேன் உயிர் வாழும் நாட்களெல்லாம்.
ஏய் பாப்பா
கர்த்தரை உயர்த்தி கர்த்தரை உயர்த்தி என்றென்றும் பாடிடுவேன். கருத்துடன் உமது நாமத்தை புகழ்ந்து எப்போதும் மகிழ்ந்திருப்பேன். இயேசு ராஜா, இயேசு ராஜா, இயேசு ராஜா, இயேசு.
வா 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 வா.